பருவநிலை மாற்றம் காரணமாக பொள்ளாச்சி பகுதியில் தக்காளி வைரஸ் காய்ச்சல் குழந்தைகளுக்கு வேகமாக பரவி வருகிறது. பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பொள்ளாச்சி அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த வகை வைரஸ் காய்ச்சல் குழந்தைகளை அதிகமாக பாதிக்கும் என்பதால் அறிகுறிகள் தென்பட்டவுடன் டாக்டரை பார்த்து முறைப்படி சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும் என சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
மழை காலத்தில் ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய ஆங்கிலத்தில் ஹேண்ட் ஃபுட் மவுத் டிசீஸ் என்று சொல்லப்படுகிற குழந்தைகளை அதிகமாக தாக்கக்கூடிய தக்காளி காய்ச்சல் என்று தமிழில் தற்போது சொல்லப்படுகிறது. இது ஒரு வைரஸ் கிருமி மூலம் பரவுகிறது. ஒரு பத்து வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு உள்ளங்கை, உள்ளங்கால், நாக்கு முதலிய இடத்தில் சிறிய சிகப்பு புண் போல ஏற்படுகிறது. இது அரிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வைரஸ் கா காய்ச்சல் வகையை சேர்ந்தது. இந்த குழந்தைகள் காய்ச்சல், கை, கால், வாய் முதலிய இடத்தில் புண்ணோடு அரிப்போடு வருகிறார்கள். எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதிகமாக தா தாக்கம் ஏற்படுகிறது. மற்ற குழந்தைகள் சிகிச்சை இல்லாமலே கூட குணமாகும் வாய்ப்பு இந்த காய்ச்சலில் உள்ளது. இதை ச ஸ்க்ராட்ச் செய்யும்போது இது புண்ணாக வாய்ப்பு இருக்கிறது. இந்த குழந்தைகள் அதிக காய்ச்சல் குறையவில்லை என்றால் குழந்தைகள் நல மருத்துவர்களை அணுகி காய்ச்சல் அரிப்புக்கு ம மட்டும் மருந்து எடுத்தாலே இது த தானாகவே ஐந்து நாள் முதல் ஏழு நாட்களுக்குள் குணமடைந்துவிடும். குழந்தையை பராமரிக்கும் பெற்றோர்களும் கையை சோப்பு போட்டு கழுவி அந்த ம அந்த அரிப்புக்கு மேல் மருந்து தடவுவது முதலியவை இருந்தால் அவர்கள் உடனே கையை சோப்பு போட்டு கழுவுவது மூலம் அடுத்தவர்களுக்கு வீட்டில் பரவாமல் இது தடுக்க முடியும்.